இனிமே கண்ண முடிட்டு கடல் என வாங்கலாம் ஏன்னா மந்த்ரா கடல் எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு தொகுதி போட்டியிட்ட நேரத்திலே கூட மக்கள் அணுக முடியாத ஒரு நபராகத்தான் ஒரு வேட்பாளராகத்தான் திரு கமலஹாசன் இருந்தார் அதற்கான ஒரு சரியான பதிலை கோவை தெற்கு தொகுதி மக்கள் அளித்தார்கள் இப்போது மக்களை சந்திக்கின்ற போட்டியிடுகின்ற அந்த மனநிலையிலிருந்து அவர் வந்து ஒருவேளை மாறி இருக்கலாம் ஆனால் கோவையில் நான் திருப்பியும் மூ குடைச்சிருந்தாலும் நான் வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாரு நாங்களும் அவளை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தோம் வராது எங்களுக்கு ஏமாட்டம் தான் ஆமா அப்புறம் இந்த மாதிரி போக முடியலன்னா அப்படிதானே போக முடியும் எப்படியாவது ஒரு எம்எல்ஏ எம்பி அப்படிங்கறது மட்டும்தான் அதாவது எப்படி பார்க்கணும் அப்படின்னா தமிழ்நாட்டில் நான் ஒரு பெரிய மாற்றத்தையே கொண்டு வர போறேன் தமிழ்நாட்டில் வந்து நான் ஆட்சி அமைக்க போறேன் நான் ஒரு முதல்வர் வேட்பாளர் மெட்டீரியல் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த திரு கமலஹாசன் அவர்கள் அவரோட இந்த ஒரு ஒரு குறைந்த கால ஜேர்னில அவர் வந்து எந்த ஒரு கட்சியை பத்தி விமர்சனம் பண்ணாரோ எந்த கட்சி லஞ்சத்துக்கு ஊழலுக்கு ஆதரவா இருக்கோ வாரிசுக்கு ஆதரவா இருக்கோ அந்த கட்சியோட அவர் போய் கூட்டணி அமைச்சதும் பிளஸ் ஒரு எப்படியாவது ஒரு எம்பி நான் ஆக மாட்டேன்னா நம்மள வந்து மக்கள் இப்படி நம்ம ஏதாவது ஒரு இடத்துக்கு போகணுமேங்கிற அந்த அடிப்படையில கூட அவர் ராஜ்யசபாக்கு வந்து சொல்லி இருக்கலாம் ஆனால் வேட்பாளராகவே நிக்க நின்று நீங்கள் மக்களிடம் பேச முடியாத நீங்கள் பிரச்சாரத்துக்கு மட்டும் வந்து என்ன பண்ண போறீங்க அந்த கூட்டணிக்கு வந்து என்ன பிரயோஜனம் இருக்க போகுது அதனால் உங்களுடைய அரசியல் ஆசைக்காக அந்த பதவி நீங்க வந்து எடுத்துக்கிறீங்களே தவிர நீங்க யூஆர் பிகம் அ ஸ்டார் கேம்பெயினர் ஒரு நட்சத்திர பேச்சாளர் அந்த நட்சத்திர பேச்சாளருக்கு என்ன விலை சபா விலை அவ்வளவுதான் நிச்சயமா நீங்க அதை அப்படிதான் பாக்க முடியும் இல்லன்னு சொன்னா இன்னும் வந்து களத்துல இருந்துருக்கணும் சரி ஓகே தேர்தல் தெற்கு தொகுதியில அவர் வந்து போட்டிட்டு தோல்வி அடைந்த போது கூட திருப்பி வந்து எங்க மக்களுக்கு ஏதாவது செஞ்சிருக்கலாமே இந்த தொகுதியோட பிரச்சனைகளை பேசிருக்கலாமே அது எதுவுமே இல்ல திருப்பி வந்து அவர் வந்து மக்களை சந்திக்கிறதுக்கு ஒருவேளை அவருக்கு தயக்கம் இருந்திருக்கலாம் பயம் இருந்திருக்கலாம் அதனால் இப்போது அவருடைய அரசியல் சாயம் என்பது வெழுத்து விட்டது அவரோட பாட்டு ஒன்னு இருக்குல்ல படத்துல அந்த பாட்டு தான் உங்களுக்கு தெரியுமே